வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப்போகும் விஷயம் உலகம் முழுக்க ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மக்களின் நம்பிக்கையை கொண்ட ஒரு ரகசியம். இது சாதாரணமான கதை அல்ல, இது ஒரு ஆழமான வாழ்க்கை தத்துவம். அதுதான் சஞ்சீவி. இது உண்மையில் உள்ளதா, அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளதா என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். சஞ்சீவி ராமாயண கதையை நினைவில் வைத்துப் பாருங்கள். லக்ஷ்மணன் உயிரிழந்தபோது அனுமன் சஞ்சீவினி மலையை தூக்கி வந்தார். அப்போ ஒரு கேள்வி, உண்மையிலேயே அப்படி ஒரு மூலிகை இருக்கிறதா? ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆனாலும் யாராலும் அந்த மூலிகையை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இதை நம்புகிறார்கள். அது இருந்தால் மரணம் இல்லாமல் வாழலாம் என்று. ஆனால் சித்தர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? சஞ்சீவி என்பது ஒரு மூலிகை மட்டுமல்ல, அது ஒரு ரகசியம். சித்தர்கள் சொன்ன சஞ்சீவி. சித்தர்களின் கூற்றுப்படி சஞ்சீவி என்றால் காற்று. நாம் சுவாசிக்கும் காற்றுதான் உயிரின் அடிப்படை. யோகா, பிராணாயாமம் போன்ற மூச்சுப் பயிற்சிகள் மூலம் உயிர் சக்தியை பாதுகாத்து நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழலாம். அதனால்தான் சித்தர்கள் சொன்னார்கள், உடம்பு அழிந்தாலும் உயிரின் ஒலி அழியாது. ஆனால் காலப்போக்கில் இந்த உண்மை மறைந்து அது ஒரு மந்திர மூலிகை என்ற கற்பனையாக மாறிவிட்டது. மூலிகையும் மரங்களும் ஏன் சஞ்சீவி எனப்பட்டன? காற்றுதான் உயிர். ஆனால் அந்த காற்றை சுத்தப்படுத்தி நமக்கு கொடுப்பது யார் தெரியுமா? மரங்களும் மூலிகைகளும். மரங்கள் கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு ஆக்சிஜனை நமக்கு தருகின்றன. அதனால்தான் நம்மை உயிரோடு வைத்திருக்கும் ஒவ்வொரு மரமும் செடியும் கொடியும் உண்மையில் சஞ்சீவிதான். சித்தர்கள் சொல்லிய ரகசியம் ஒரு ஒரே மூலிகை இல்லை. சரியான நாள், நேரம், மந்திரம், முறையுடன் எடுக்கும் எந்த மூலிகையும் உயிரைக் காக்கும். அதுதான் அவர்கள் சஞ்சீவினி மூலிகை என்று மறைமுகமாக சொன்ன தத்துவம். சஞ்சீவி என்றால் என்ன? இந்த உலகில் உள்ள அனைத்தும் சஞ்சீவிதான். சஞ்சீவி என்றால் மரணமில்லாதது அல்லது உயிரைக் காக்கும் ஒன்று என்று பொருள். வாழ்க்கையில் பல சஞ்சீவிகள் இருக்கின்றன. பாம்பு கடித்தால் மருந்தாகும் ஒரு செடி, அது ஒரு சஞ்சீவி. பசி வந்தால் அதை குணப்படுத்தும் உணவு, அது ஒரு சஞ்சீவி. தாகம் தீர்க்கும் தண்ணீர், அது ஒரு சஞ்சீவி. மனிதனை உயிரோடு வைத்திருக்கும் காற்று, தாவரங்களை வளர்க்கும் சூரியன், இவையும் சஞ்சீவிதான். அப்படின்னா சஞ்சீவி என்றால் ஒரே ஒரு மூலிகை இல்லை. எந்தச் சூழலில் எது உயிரை காப்பாற்றுகிறதோ அதுவே சஞ்சீவி. இனி நமக்கு புரிகிறது, சஞ்சீவி என்பது கற்பனை மூலிகை அல்ல. அது மூச்சுப் பயிற்சியிலும் இருக்கிறது, சுற்றுச்சூழலை காப்பதிலும் இருக்கிறது. மரணமில்லாத வாழ்க்கை என்றால் என்ன தெரியுமா? உயிரோடு இருக்கும் வரை ஆரோக்கியமாகவும் நல்ல செயல்களுடனும் வாழ்வதே. இயற்கையை காப்போம், மூச்சை மதிப்போம், ஆரோக்கியமாக வாழ்வோம். இதுவே மரணமில்லா வாழ்வுக்கான உண்மையான சஞ்சீவியின் ரகசியம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சினி அரசியல் சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.